இன்னைக்கு பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
புளிக்குழம்பு. ஃபஸ்ட்டு எண்ணெய் கடலை எண்ணெய் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போட்டு பாவக்காயை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, கடலெண்ணெய், எந்த எண்ணெயும் அவங்கவுங்களுக்கு விருப்பமானது விட்டு, கொஞ்சம் அந்த பாவக்காயை அதில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி எடுத்து வச்சுட்டு, அதே ஒரு சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் மூணையும் போட்டு தாளித்து, பூண்டு, நான் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயமும் போடலாம். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு தாளித்து விட்டுட்டு, அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி அரிஞ்சு இந்த அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு அதில் நல்லா கொதிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காயை அதில் எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் அதிலே வேக விடலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சாம்பார் தூள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விடலாம். மூடி போட்டு வேக விட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். வெறும் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியவும் அதில் போட்டு ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு, நல்லா கொதித்ததுக்கு உப்பு பத்தாது, நம்ம பாவக்காய் வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டால் தானே, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, சும்மா கொஞ்சமாக, வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெல்லம் இல்லை, அதனால் நான் சர்க்கரை தான் சேர்த்திருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.